குறிப்பா நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியை பாராட்டணும். எங்கேயோ கிராமத்துல இந்தியாவின் தென்கோடியில் இருக்கக்கூடிய சில கிராமத்து விவசாயிகள், ஊர் தலைவர்கள் ஒரு 2500 கிலோமீட்டர் தள்ளி போய், டெல்லின்றது அதிகார மையம், அந்த அதிகார மையத்தில் ஒரு கேபினெட் அமைச்சரே சந்தித்து நேருக்கு நேராக உரையாடி ஒரு விஷயத்தை சொல்ல முடியும். சாதாரண மக்களுக்கும் இந்த அதிகார கோட்டையின் கதவுகள் திறந்தே இருக்கும் அப்படின்ற ஆட்சி நடக்கிறது நரேந்திர மோடி ஆட்சி. அதனால டங்ஸ்டன் பிரச்சனை முழுமையாக தீர்ந்ததற்கு காரணம் அந்த கிராம மக்களும் அவர்களது கட்டமைப்பான அந்த வாழ்க்கை முறையும் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி முறையும் தான் காரணம். அதனால இடையில யாரோ கிரெடிட் எடுத்து போறது தேவையில்லை. நாங்கெல்லாம் அதுல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸா இருந்தோம். இவ்வளவு பெரிய முயற்சியில நாங்கெல்லாம் கருவிகளாக இருந்தோம். கிஷன் ரெட்டி அவர்கள் ஒரு கருவியா இருந்தாரு, நான் ஒரு கருவியா இருந்தேன். எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முழு முயற்சி எடுத்து மிகப்பெரிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா இருந்து அதை சரி செய்திருக்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் கருவிகளாக எங்க ரெண்டு மாவட்ட தலைவர்கள் அங்கே இருக்காங்க, அவங்களும் அந்த அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து செஞ்சு முழுசா அவங்களோட இருந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லா வகையிலையும் we are the tools. இதை செய்து சாதிச்சது அந்த கிராம மக்களும் ஐயா மோடி அவர்கள் தான்.
வருகிற சட்டமன்ற
அதனால real credit goes to these two.
Sir, Erode இடைத்தேர்தலில் பாஜகவுடைய வாக்கு யாருக்கு?
நாங்க தேர்தலை புறக்கணிச்சிட்டோம்.
அந்த வாக்கு யாருக்கு
வாக்கு மக்கள் வாக்களிக்கணும்ல, வாக்குரிமை எல்லாருக்கும் இருக்குல்ல.
அது அவங்களுக்கு இஷ்டம் தான். நாங்க ஒன்றும் கட்சி ரீதியாக யாருக்கும் குறிப்பு கொடுத்து இன்னாருக்கு ஓட்டு போடுங்க அல்லது ஓட்டு போடாதீங்க இல்ல நோட்டாவுக்கு போடுங்க அப்படின்னு நாங்க சொல்லவில்லை. அங்க கட்சியாக அங்க களத்துல நிக்கிறது திமுக கூட்டணி சார்ந்தவங்களும் நாம் தமிழர் சீமான் கட்சி தான் நிக்குதுன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லாமே புறக்கணிச்சிருக்கிறாங்க. இரண்டுமே நாங்கள் ஏற்றுக்கொள்ளாத கட்சிகள். அதனால அந்த இடத்துல யாரோ ஒரு சுயேட்சை கூட போட விரும்பலாம் பிஜேபி தொண்டன். அது ஒவ்வொரு தொண்டருடைய மனசாட்சிக்கு நாங்கள் விட்டுருவோம்.
பெரியார் பிரச்சனையில் சீமானுக்கு பின்னால் பாஜக இருக்கிறது, RSS இருக்கிறது என்ற குற்றச்சாட்டு பரவலாக எல்லா கட்சியினராலும் சொல்லப்படுகிறது.
இப்ப சமீபத்தில் கோயம்புத்தூர்ல இந்த பாக்ஷான்னு ஒருத்தரை அவருடைய இறுதி ஊர்வலம் எல்லாம் பெருசா பண்ணி எல்லாம் பண்ணாங்க. அவரு கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு சம்பவத்துல தொடர்புடையவர், பல பேர் உயிரிழக்க காரணமா இருந்தவர்னு இந்து அமைப்புகள்லாம் அவரை குற்றம் சாட்டுறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு சீமான் வந்தாரு. முதல்ல வந்ததே தப்பு. வந்துட்டு எங்க அப்பா பாக்ஷான் வேற சொன்னாரு. அப்ப அதுக்கு பின்னால யார் இருக்கா? திமுக இருக்கா சார்? ஈவேரா பத்தி எதிர்த்து பேசினா பின்னால பிஜேபி இருக்கு. ஒரு தீவிரவாதி பாட்ஷாவை ஆதரிச்சு சீமான் பேசினா அதுக்கு பின்னால யார் இருக்கான்னு முதல்ல சொல்லுங்க, அப்புறம் நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
2026 சட்டமன்றத்துக்கான தேர்தல் வேலைகள்லாம் தொடங்கிட்டீங்களா?
சட்டமன்ற தேர்தல் வேலைகள் இன்னும் ஒரு 2-3 மாசம் ஆகும். ஆனால் அமைப்பு ரீதியான தேர்தல்கள் அது முடிவுக்கு வரும். செப்டம்பர் மாசம் 2ஆம் தேதி டெல்லியில மோடி அவர்கள் கட்சியில தன்னை முதல் உறுப்பினராக பதிவு செய்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. இப்ப எல்லா மாவட்ட தலைவர் தேர்தல் முடிஞ்சிருக்கு. இன்னும் 1-2 மாவட்டங்கள் மாத்திரம்தான் பாக்கி இருக்கு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலையும் மாநில தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார், தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார்.
மாநில
எனது கணிப்பு சரியா இருந்தா பிப்ரவரி இறுதிக்குள்ள மாநிலத்திலிருந்து தேசிய வரைக்கும் முழுமையான நிர்வாகம் வடிவமைக்கப்படும். அதற்கு அப்புறம் தான் we will be gearing up to எலக்டோரல் பாலிடிக்ஸ், தேர்தல் அரசியலுக்கு அப்புறம் தான் நாங்க மூவ் ஆகும்.
சார், சட்டமன்ற தேர்தல்
அது வரைக்கும் ஆர்கனைசேஷனல் பாலிடிக்ஸ் போயிட்டு
மாநில தலைவர் மாறுற மாதிரி, மாநில தலைவர் மாறுற மாதிரி இருக்க ஏதாவது?
சார். மாநில தலைவர், மாவட்ட தலைவர், மண்டல தலைவர், தேசிய தலைவர் யாரா இருந்தாலும் 2 பருவத்துக்கு மேல இருக்க முடியாது பிஜேபி. இது ஒண்ணு திமுக இல்ல, குத்தகை எடுத்து நடத்த முடியாது. ஒரு குடும்பமே குத்தகை எடுக்க முடியாது திமுக. இப்ப நீங்க பிஜேபியில தான் மாநில தலைவர் மாறுறாரா மாறுறாரா, யார் வருவா யார் வருவான்னு அப்படியெல்லாம் போட்டே இருப்பீங்க. திமுகவில் அடுத்த திமுக தலைவர் யாருன்னு எந்த ஊடகத்திலும் போட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் அடுத்த தலைவர் யாருன்னு தெரியும், அதுக்கு அடுத்த தலைவர் யாருன்னு கூட தெரியும். இப்பதான் அவர் ஏதோ +2 ஏதோ படிச்சுட்டு இருக்காரு, அவர் தான் தலைவர். ஏன்னா அதனால அங்கே பூரா குடும்பத்துக்கு ஜால்ரா போடுறது, அந்த குடும்பத்துக்காரங்க, இதுதான் கட்சி போகும். துரைமுருகனே வந்து கோபாலபுரத்து அடிமைன்னு தன்னை பெருமையா சொல்லிக்கிற கட்சியில பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, ஜனநாயகம். எங்க கட்சி அப்படி இல்லை, மாறுறோம். மாநில தலைவரும் இப்ப சிபி ராதாகிருஷ்ணன் இருந்தாங்க, இல கணேசன் இருந்தாங்க, அவங்க எல்லாம் ஒரு பருவம் தலைவராக இருந்தாங்க 3 வருஷம். முடிச்சதுக்கு அப்புறம் கட்சி வேற அசைன்மெண்ட் கொடுத்தது. இப்ப பொன்னார் அண்ணன் இருந்தாரு, தமிழிசைக்கா இருந்தாங்க, அவங்க 2 பருவமும் இருந்தாங்க, 5 வருஷம் 6 வருஷம் இருந்தாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க வேற வேற ரோல் கொடுத்தாங்க. அப்ப கட்சி வந்து எப்படி ஒரு பருவத்தோட ஒரு தலைவரை மாற்றி வேற ரோல் அசைன்மெண்ட் கொடுக்குறாங்களா, இல்ல 2 பருவம் பண்றாங்களான்றதெல்லாம் தேசிய தலைமை தான் முடிவு செய்யும். அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பருவம் முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் டேர்ம் அவர் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. செகண்ட் டேர்முக்கு அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கிடைக்குமா அல்லது அவரை வேற முக்கியமான வேலைகளுக்கு பயன்படுத்துவாங்களான்றத party will decide, national leaders will decide. இதுல நான் கருத்து சொல்ற ஒண்ணும் கிடையாது.
வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை திருப்திப்படுத்துவதற்காக மாநில தலைவர் மாற்றப்படுவார்.
சார், நிபந்தனைக்கு உட்பட்டு நான் கட்சி நடத்த முடியாது. பிஜேபியில யார் தலைவரா இருக்கணும்னு இன்னொரு கட்சி முடிவு செய்ய முடியாது. அதிமுக முடிவு பண்ண முடியாது. எங்க கட்சியில் தலைவர் நாங்க தான் முடிவு பண்ண முடியும். அதிமுக யாரு பொதுச் செயலராக இருக்குன்றது அதிமுக தொண்டர்கள் தான் முடிவு பண்ண முடியும், பிஜேபி முடிவு பண்ண முடியாது. அது அவங்க கட்சி. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஆன்மா இருக்கு. அதிமுக ஒரு ஆன்மா இருக்கு, சோல் இருக்கு, அதுக்குன்னு ஒரு சாவரனிட்டி இருக்கு. தேசத்துக்கு இறையாண்மை இருக்கிற மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு இறையாண்மை இருக்கு. அது ஒண்ணுல ஒண்ணு குறுக்கிடக்கூடாது. அதனால பிஜேபியில யார் தலைவரா இருக்கணும்னு யாரும் எந்த நிபந்தனையும் விதிக்கல. அப்படி விதிக்கிறதுக்கு பிஜேபி அனுமதிக்காது. நாங்களும் அது சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ, உன் கட்சியில இவர் தலைவராக இருந்தா வரமாட்டேன் அப்படின்னு நாங்களும் சொல்ல மாட்டோம். அந்த கட்சி யாரை தலைவராக ஏற்றுக்கொள்கிறதோ அதை நாங்களும் ஏற்றுக்கொள்ள போறோம்.
மத்திய அமைச்சரவையில தமிழகத்துக்கு இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
மத்திய அமைச்சரவையில் எல் முருகன் இருக்கிறாரு,
உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற ஒரு பேர் இருக்கு.
புதிதா எதுவும் புதிதா
எல் முருகன் இருக்கிறாரு. நம்ம நிதியமைச்சர் அக்கா நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ் வீர தமிழச்சி. என்ன சார் பாராளுமன்றத்துல தமிழ் புழக்கத்தை கொளுத்திட்டு இருக்கிறாங்க.
எதுவும் புது
நீங்க என்ன, ஜெய்சங்கர் கூட ரொம்ப வருஷம் அவர் வெளியில இருந்ததுனால அவருக்கு பெரிய ஒரு தமிழ் புலமை இலக்கிய பரிச்சயம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் உலக நாடுகள்லாம் ஹேண்டில் பண்ணதுனால பெரும்பாலும் ஆங்கிலத்திலே இருக்கிறாரு. ஆனா நம்ம அம்மா கலக்கி எடுக்கிறாங்க தமிழ்ல, புறநானூர்ல இருந்து திருக்குறள்ல இருந்து கம்பராமாயணம், போன தடவை சிலப்பதிகாரம் சொல்லி தானே அந்த திராவிட குஞ்சு வேலையில ஆஃப் பண்ணாங்க.
பண்ணி விரட்டி அடிக்கணும்.
தமிழச்சி பாருங்க, ஜெய்சங்கர் இருக்கிறாரு, நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, எல்முருகன் இருக்காரு.
பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு
அதிகமான தமிழர்கள் இருக்கிற அமைச்சரவை இதுதான்.
என்ன நன்மைகள் கிடைக்கும் எதிர்பார்க்கறீங்க? வேண்டும் எதிர்பார்க்கறீங்க?
பட்ஜெட்டுக்கு இது அதிக நன்மை, தமிழகத்துக்கு என்ன வேணும்னு உங்க தமிழ்நாடு அரசாங்கம் கேட்டாங்கன்னு சொல்லுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
இல்ல, உங்களுடைய தமிழ் மக்களுக்கு என்ன செய்யணும்?
சார், இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் வேணும்னு இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமா தமிழ்நாட்டுல இருந்து ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்களா? தமிழ்நாடு அரசாங்கம் போய் டெல்லியில 40 MP உட்காந்துருக்காங்களே, பாராளுமன்ற கேன்டீன்ல வடை போண்டா பஜ்ஜி எல்லாம் சாப்பிட தெரியுது. தமிழ்நாட்டுக்கு என்ன வேணும்னு நினைக்காது போய் 40 பேரும் போய் கேட்டிருக்கீங்களா? நிதியமைச்சர்கிட்ட, பிரதமரை போய் பார்த்துருக்கீங்களா? எங்களுக்கு இது வேணும், இந்த ரயில்வே ஸ்கீம் வேணும், இந்த ஏர்போர்ட் ஸ்கீம் வேணும், இந்த ஹார்பர் வேணும், இவ்வளவு தூரம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எங்களுக்கு வேணும், தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நாங்களும் கூட வரோம். பிஜேபி உங்க கூடயே வந்து நாங்களும் நிதியமைச்சர் கோரிக்கை வைக்கிறோம், தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு இதெல்லாம் வேணும். நீங்களே ஒன்னும் கேட்க மாட்டேங்கிறீங்க. 1ஆம் தேதி சாயங்காலம் இதுல தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு எதாவது காரணம் கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு ரெடியா இருப்பீங்க. 45 வருஷம் கழிச்சு 2 ஆண்டுகளுக்கு முன்னால வந்த பட்ஜெட்ல 9 ரயில்வே திட்டங்களை நியூ ட்ராக்ஸ் நிதியமைச்சர் அறிவிச்சாங்க தமிழ்நாட்டுக்கு. 1980களுக்கு அப்புறம் 40 வருஷம் கழிச்சு 9 ஸ்கீம் அறிவிக்கும், 9 ரயில்வே லைன் அறிவிக்கும். ஒரு நன்றி தெரிவிச்சாங்களா தமிழ்நாட்டில் திமுக இருந்து அமைச்சர்களோ முதலமைச்சரோ? நியூ ரயில்வே ஸ்கீம் வந்திருக்கு, நாங்க தமிழ்நாட்டு சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம், யாராவது ஒரு சிங்கிள் ஓட் ஆஃப் thanks? ஒண்ணுமே இல்லையா? நீங்க டங்ஷன்ல மட்டும் ஓடி போய் ஸ்டிக்கர் ஒட்ட தெரியுது, ஸ்டேட் கவர்மெண்ட். ரயில்வே திட்டத்துல உங்களால ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது. ஸ்டாலின் தான் ரயில் கொண்டு வந்தாருன்னு ஒட்ட முடியாது. அதனால கம்முன்னு இருக்கீங்க, அவ்வளவுதான். நீங்க கேளுங்க, அது நியாயமா இருந்தா நாங்களும் உங்க கூடயே வரோம். சாரி சார், உங்க கூடயே வரோம்.
நன்றி நன்றி நன்றி.
கடைசி டிஸ்டர்ப் ஆயிட்டோம்.